எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அஸ்மா வந்து வெற்றிகரமாக இன்னைக்கு வந்து மீன் வாங்கியிருக்காங்க. மீன் குழம்பு செய்ய போகிறாங்களாம். மீன் குழம்பு செஞ்சு மீன் வறுவல் பண்ண போகிறாங்களாம். அதுக்கு ரொம்ப அடிதடியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு இந்த மீனை பெரட்டுறதுக்குள்ள இங்க எத்தனை போராட்டம் தெரியுமா?
அரிசியெல்லாம் ஊற வச்சிட்டியா? அடி பாவி,
அம்மா நீ அதெல்லாம் சொல்லவே இல்லைம்மா.
இங்கே பாரு. முதல்ல என்னன்னு தெரியுமா, சமைக்கணும்னு வந்துட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு முதல்ல அரிசியை ஊற வை.
சரி,
எதெல்லாம் ஊற வைக்கணுமோ அதெல்லாம் முதல்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணு.
அதனாலதான் மீன் ஊற வைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி அரிசி ஊற வைக்கணுமா?
சரி, அத்தா அரிசி ஊற வைக்க சொல்லிட்டா?
அத்தா வந்து நீ அரிசி ஊற வைக்கணுமா? என் ஹஸ்பண்ட்க்கு அரிசி ஊற வச்சு விட்றா. அவர் வெளியில வந்து ரொம்ப பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. கொடியெல்லாம் கீழே கிடக்குதுன்னு சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காரு.
அத்தா காலையிலேயே இந்த மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆனா அந்த மீன் பத்தாதுன்னு சொல்லிட்டு திரும்ப இன்னொரு பேட்சும் சேர்த்து வாங்கிட்டு வந்தார். அதெல்லாம் சேர்த்து முடிச்சு செய்யறதுக்கு மணி இவ்வளோ ஆச்சு. நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது கண்டிப்பாக டைம் ஆயிரும். ஃபுல்லாக வந்து எல்லா மீனும் பரட்டி எடுத்து வச்சுட்டேன். மசாலா தான் கொஞ்சம் அதிகமாக பரட்டிட்டேன். அம்மா அப்போ உப்பு பார்க்க சொன்னாங்க. உப்பு நான் இருக்காதுன்னு நினச்சேன், கரெக்டாக இருக்குது. அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிட்டான். அதுக்கு
அம்மா ஊத்தி வச்சு எடுத்து உள்ள வச்சிருவாங்க. உன் வேலை எதுவும் அதை பாருங்க.
அம்மா நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லுமா, தயவு செஞ்சுமா.
சரிடா, மாற்றி மாற்றி சமைங்கடா, நல்லா தாங்க பண்ணுங்க.
நீ மீன் பொரிக்கிற வேலையை நீ பாரு.
ஆமா வா.
முடியல என்னால. நீங்க கிட்ட மீன் கேட்டது ஒரு குத்தமாடா? என்னை கொடுமைப்படுத்துறாங்கப்பா எல்லாரும். செய்ய மாட்டேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, எதாவது செய்ய மாட்டேன்னா போங்கடான்னு போயிடலாம். இங்க நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன் அப்படிங்கிறப்ப டார்ச்சரா இருக்கு எனக்கு.
சரி மா, இதை பாரு,
இப்ப என்ன பாருங்க பாருங்க, மீனுக்கு மசால் தடவிட்டு வந்து நான் தான் தடவி வச்சிருக்கேன் இங்க பாருன்னு ஒருத்தி. ஓ நல்லா தடவி இருக்கேன்.
நல்லா இருக்கா?
சரி ஓகே வச்சு.
கலர் கரெக்டாக இருக்கா?
அழகாக பாராட்டுக்கு ஆசைப்பட்டு என்னெல்லாம் அடிச்சுக்கிறாங்க.
என்னென்ன பண்றாங்கன்னு தெரியுமா? அவன் ஒருத்தன் நான் தான் மீன் குழம்பு தாளிச்சு வைப்பேன்னு சொல்லி அவன் நிற்கிறான். எப்படி அன்னைக்கு மட்டன் குழம்பு தாளிக்கிறேன்னு சொல்லி சொதப்பி விட்டுட்டான். மட்டன் குழம்பு சாப்பிடவே முடியல, அவ்வளோ மோசமா இருந்துச்சு. பாவம் அவரே மட்டன் எப்படி இருந்தாலும் சாப்பிட்றவரே சாப்பிட மாட்டேன்ட்டாரு. இப்போ வந்து மீன் குழம்பெல்லாம் எப்படி செய்யணும்னு
அங்க நான் செஞ்சு கொடுத்த அந்த ரியாஸ் நைட் சாப்பிட்டாங்க. அதுக்கே எவ்வளவு
ஏ அவங்களுக்கு அவங்க வேற வழி இல்லாம சாப்பிட்டு இருப்பாங்கடா.
அப்படிலாம் இல்லை, நானே சாப்பிட்டேன். அம்மா எப்படி செய்வோம் அப்படியே இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக செஞ்சாங்க. ருசியாவே சாப்பிடல. அப்புறம் நீ இப்போ முந்தானேத்த ருசியாக சாப்பிட்டேன் நான் செஞ்சு.
ருசி ருசி வாய்க்கு ருசியா சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சாமா.
அதுல
எப்படி புலம்பு புலம்புறாங்கன்னு பார்த்தீங்களா? அஸ்மா சொல்லுது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, எப்பமா நீ சரியா எந்திரிச்சு வருவ, கடுப்பா இருக்குதுன்னு கேக்குதுங்க.
நான் தான் சொன்னேன் அம்மாட்ட வந்து, அம்மா எப்படிம்மா இவ்வளோ நாள் இருந்த அப்படின்னு. கிச்சனவே நாஸ்தி பண்ணிட்டு வந்துருவாங்க. நம்ம உள்ளே போனால் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்பதான் நான் அம்மாட்ட போய் சொன்னேன், ரொம்ப கஷ்டம் இவ்வளோ நாள் எப்படி இந்த கிச்சனை க்ளீன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுலம்மா.
அப்ப எப்படி இருக்கும் எனக்கு. இவங்க எடுத்தா எடுத்த இடத்துல அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க. பிள்ளைங்கன்னா பிள்ளைங்க மோசமான பிள்ளைங்கப்பா. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதே கிடையாது.
ஆனால் நான் திருந்திட்டேம்மா.
அஸ்மா இப்பதான் திருந்திருக்கேன். எனக்கு அடிபட்டதுனால அஸ்மா திருந்திருக்கு, இல்லைன்னா அஸ்மாவும் திருந்தலை.
இப்போ செய்கிறான்னா அப்படியே ஃபுல்லாத்தையும் பரப்பி போட்டு, ஆமாம் நான் எடுத்தது தான் நான் வைக்க முடியும், நீ வச்சதான் நான் வைக்க முடியுமா?
அவன் எடுக்கிறது மட்டும் தான் வைப்பான், வேற இடத்துல வைக்க மாட்டான்.
அந்த மீன் முள் கையில குத்திருச்சு.
உடம்பு சரியில்லைன்னதுமே வீட்டில் எப்படி சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா? இன்னொன்று என்ன தெரியுங்களா, இது யாரு நம்புறீங்களோ நம்பலையோ 200% நிஜம் நான் சொல்றது. ஒரு வீட்டில் ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வீட்டில் அத்தனை பேர் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணவே முடியாது. இதுவே அந்த வீட்டில் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க, இதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. வீட்டில் யாருக்கு உடம்பு முடியும்னாலும் அம்மா ஒரு ஆளாக நின்று சமாளித்து அந்த வீட்டையே மெயின்டைன் பண்ணுவாங்க. அம்மாவோட பவர் அந்த மாதிரி.
ஆமா, நானே நானே தான்.
போட்டுட்டா நான் என்ன
உண்மைதான், எல்லார் வீட்லயும் இதுதான் நடக்கும் உண்மை. அம்மா வந்து கரெக்டாக அம்மாவை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க.
பஞ்ச் டைலாக், இன்னொரு டைலாக் போட, இந்த உன்னை விட சக்தியான யாரும் இல்லை.
அவங்க இல்லைன்னா அந்த ஃபேமிலியில எல்லாத்தையுமே உடைச்சிருவாங்க எல்லாத்தையும்.
கவுண்டர் கொடுத்து கலாய்ச்சி விட்டோன்னு பார்த்தா சென்டிமெண்ட்ல உருகிட்ட நீயும்
ஏ நாளைக்கு அவளும் ஒரு காலத்துல அம்மாவாவா இல்ல, அப்ப அவளுக்கு இது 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 சேரும்ல.
ஆயாவா ஆகும்போது ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லுவாங்க. அப்ப நீயும் ஒரு நாள் ஆயாவா ஆகுவாங்க.
ஆகும்போது நானும் ஒரு பஞ்சு.
ஏ அஸ்மா, நீ மனசாட்சி தொட்டு சொல்லு, ஆமாவா இல்லையா?
ஆமா
யாருக்குன்னா முடியலைன்னா நான் பாட்டுக்கு நீட்டா எல்லாத்தையும் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் கரெக்டாக செஞ்சு வச்சிருவேன். இதுவே எனக்கு முடியலைன்னு தானே ஆளாளுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க.
ஆமா, இதே நீயா இருந்தா நாங்க படுத்திருந்தா இதை தின்னுனா நாங்க சாப்பிடுவோம். இதே நீயா இருந்தா அது நொட்டை இது சொட்டைன்னு சொல்லுவல, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா எங்களுக்கு.
அதையும் ஒத்துக்கணும், அதையும் ஒத்துக்கணும். சொல்லு, மீன் குழம்பு நான் தான் எப்படி பாரு நீ டக்குன்னு சொல்லு, இதெல்லாம் சொல்லு.
நான் ஒத்துக்கலாம், ஆனா எல்லாத்தையும் ஒத்துக்க முடியாது.
அவன் என்ன கேட்டான், மீன் குழம்பு நாம தான் சமைக்கணும். இங்க இருக்கு உடஞ்ச காலோட வந்து உட்காந்து.
நீ எப்படி இப்படி சண்டை போட்ட அப்புறம் நான் தான் செய்யறேன்னு சொல்லுவான். இது நான் செய்யற மீன் குழம்புங்குது, அது நான் செய்யற மீன் குழம்புங்குது. யாரும் செய்ய வேணா, நானே இங்கே செய்யறேன், எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன், இங்கே வந்து உட்காந்துட்டு நான் செஞ்சிட்டு இருக்கேன். கால் தொங்க போட்டால் ரொம்ப நேரம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி எரியுது.
அம்மா சொல்லி புளி கரைச்சிட்டேன்.
கரைச்சி அந்த சக்கையெல்லாம் எடுத்துரு.
புளியை கரைச்சி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குமா, ஆனா அளவெல்லாம் தெரியாது மீன் குழம்புக்கு.
ஆனா எனக்கு தெரியும்.
எப்படி வந்து நீ எனக்கு தெரியும்னு சொன்னாலும் நீ சமைக்க போறது கிடையாது.
இன்னும் பெரிய பாத்திரம் வேணுமா?
பெருசா குடிதல் எப்படி கலந்துவ?
அது ஆல்ரெடி அப்படிதான் இருந்துச்சா, அப்படியே விட்டுட்டேன். நான் வந்து சாரி, இது அப்பளே கடைஞ்சி வச்சாச்சு, பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ அம்மா வந்து நான் அம்மாவுக்கு வந்து நல்லா உப்புளியும் தக்காளியும் வச்சு கரைச்சி கொடுத்துட்டு அம்மா வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன மசாலான்னு சொல்லலை.
இது ஒரு 3 ஸ்பூன் போட்டேன் மிளகாய் குழம்புத்தூள்.
ம்
இது 3 நம்ம ஃபேமிலிக்கு சின்ன ஒரு 5 பேர் சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
ஆனால் நிறைய பேரே 5-10 பேர்கிட்டயே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வைக்கிறதுக்கு இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் குழம்புத்தூள்.
ம் ம்
1.5 ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன போட்டு இதில் ஊற்று.
ம் ம் ஊற்றுட்டா?
உப்பு போட்டியா?
ஆ, நக்கி பாரு லைட்டா. என் கை பக்குவம் தான். நான் அப்போ புளிப்பு இல்லையா?
புளிப்பே இல்லை.
தண்ணி ஊற்றுனேன்,
ஏன்னா தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக கிடக்கு.
பத்தாதா?
ரசத்துக்கு கரைச்ச மாதிரி கரைச்சி வச்சிருக்கேன்.
இன்னும் கரைக்கணுமா?
சரி போடு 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 போடு.
சொல்லு, கரைச்சிட்றேன். சரி, உள்ளே போட்டு கரைச்சிட்றேன்.
ஆ போடு.
அவ்வளோதான். இதை வந்து ஊற்றிக்கலாமா? வேற இது ஃபஸ்ட் இதை கரைச்சிட்றேன்.
நல்லா கரைச்சிக்கோ.
ஐயோ, இப்படி வருது.
கரை கரை.
சரி, என் கைப்பக்குவம் தானே இப்போ இது. அம்மாவோட மசாலா அளவு அம்மாவின் கைப்பக்குவத்தில் இல்லை, அம்மாவின் மசாலாவில் உங்கள் கைப்பக்குவத்தில். இது நான் இல்லை, உன்னோட புதல்வன் ஊற்றி வச்சுட்டு போயிருக்காங்க.
எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
கொண்டா
இது பூரா என்ன நினச்சிக்காதீங்க, சும்மா 2 சொட்டு ஊற்றி வச்சிருக்கிறீங்க.
இது. அப்போ எவ்வளோ ஊற்றுட்டோம்?
ஊற்று கொண்டா, நான் ஊற்றி தரேன்.
ஓகே, நம்ம வந்து இதில் வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே லைட்டாக கலர் மாறுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தானேம்மா, கலர் மாறுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து இப்படி எடுத்து பார்த்துட்டு அவ்வளோதான்.
ம்,
மா தக்காளி
தக்காளி தான் கரைச்சி வச்சிருக்கேல.
அது போதுமா?
இப்போ நீ என்ன பண்ற, நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுற.
ம்
வதக்கிட்டு கரைச்ச மசாலா அதில் ஊற்றி விட்டுற.
ம் இவ்வளோதானே மீன் குழம்பு?
அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு அம்மாட்ட அப்ரூவல் கேட்டாச்சு. நம்ம இதை ஊற்றிடலாம். பயந்துட்டேன். அம்மா நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்?
உப்பு போட்டியா?
உப்பு போடணுமா? பத்தாதுல, இது லைட்டாக கொஞ்சம் களி ஊற்றிக்கிட்டா?
ஊற்று, தண்ணியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்று.
அப்படியா? ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டா?
அவங்களுக்கு அங்கேருந்து தெரியாது.
எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, எடுத்துகிட்டு போய் காமிக்க முடியாது.
ரொம்ப கெட்டியெல்லாம் வைக்காத. இந்த கரண்டி குழம்பு கரண்டி இல்லைன்னா எடுத்து ஊற்றணும்.
ஒரே நிமிஷம் இது களி ஊற்றிக்கிறேன்.
புளிப்பு இருக்கான்னு பார்த்துட்டு, புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் புளி ஊற்றி விடு.
ம் இதா ஊற்றுறேன் ஊற்றுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நம்ம செய்கிறனால என்னென்னு தெரியல, நம்மளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அம்மா இங்கே பாரு, கன்சிஸ்ட்.
கொண்டா இங்கே கொண்டா. அவ்வளோ தண்ணியெல்லாம் இது கெட்டிய கிரேவி மாதிரி ஆயிரும். தக்காளி தொக்கு மாதிரி இப்படி இருந்துச்சுன்னா.
இன்னும் தண்ணி ஊற்றணுமா?
ஆ,
இன்னும் தண்ணி ஊற்றணுமா?
உப்பு போடு,
உப்பு போடவா?
வேணாம்,
உங்களே டேஸ்ட் பாக்ஸ் சொன்னா அம்மா உப்பு போட சொல்கிறாங்கண்ணா. சிவா நான் டேஸ்ட் பாக்ஸ் சொன்னது ரொம்ப தப்பாக போச்சு.
இல்லை நானும் தான் சொன்னேன்.
மா ஒன்றும் பயப்படாதம்மா, நான் உனக்கு நல்லா செஞ்சு கொடு. புளியெல்லாம் போதுமா?
புளி போதும்.
சரி, அப்போ தண்ணி ஊற்றணும். இன்னி தண்ணி
இல்லை கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்று தண்ணியில். இந்தா இவ்வளோ சைஸ் புளி எடு, அப்படியே கரைச்சி அந்த தண்ணியோட ஊற்றி விட்டு.
ம் சும்மா லைட்டாக ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், சும்மா அப்படியே கரைச்சி ஏதோ இந்த சைஸ் புளி எடுத்து நம்ம கரைச்சிக்கலாம்.
ஊரெல்லாம் என்னென்ன செய்கிறாங்கன்னு பாருங்க.
சத்தியமாக என்ன ரொம்ப என்னடா பண்ணுறது அப்படின்னு ரொம்ப அறக்க பறக்க இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ம் இதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
அறக்க அஸ்பெக்ட், உனக்கு வேலை வேணுமா? இங்கே எந்திரிச்சு வா, எந்திரிச்சு ஓடியா. இந்த இதெல்லாம் எடுத்து சிங்கில் போடுவா.
சிவா அண்ணா பாருங்க, அங்க இருந்து குழம்பு சட்டியவே தூக்கிட்டு வந்துட்டாங்க.
அஸ்மா லூசா நீ.
நான் அத்தனை கேள்வி கேட்டுனுக்குறாங்க.
ஏ இது பைத்தியக்காரி, கரண்டி எடுத்துட்டு வா, கேமரா வச்சுட்டு.
என்ன வேணும்? கரண்டியா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி விடு.
இது மீன் குழம்பு இல்லை, புளிக்குழம்பு.
ம்
புளிக்குழம்பு வெந்தய குழம்பு வச்சிருக்கா.
மா நீதாம்மா, நீ ஊத்த சொன்னதான்.
ஆ சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க.
போதுமா?
ஆ இந்தா இதில் ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்று.
இது 1000 கேள்வி கேட்குறாங்க.
இந்தா இதில்.
ஆ சரி, ஓகே.
சரி, இதில் ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்று.
ஆ ஓகேங்க.
ஆ
என்னாச்சுன்னா
இதை போய் முதலே காமிச்சா இவ்வளோ பஞ்சாயத்து இல்லை.
அதான் என்னையவே கேட்கணும். இந்தாங்கண்ணா.
இவன் நான் அரிசி வடிக்கிறான் வித்தியாசமா. என்னடா தாங்கி பிடிக்கிற புள்ளைய தாங்கி பிடிக்கிற வயிற்றுல பிடிச்சி
நானும் என்ன பார்த்தேன், என்ன பண்றான்?
எல்லா தண்ணியும் அடிக்குது.
பாத்திரமே இல்லாம எதுலெல்லாம் கொண்டு வருது பாருங்க.
நான் அம்மா இதுல தானே ஒரு டப்பா ஊற்ற சொன்னாங்க. சொல்லுங்க. அவ்வளோதான்.
அப்படியே சொல் பேச்சு கேட்குற மாதிரி.
இதுல வந்து தாய் சொல்லை தட்டாதே ஒரு இது அப்படியே ஊற்றிடணும் நம்ம.
அவ்வளோதான்.
மூடி வை, 5 நிமிஷத்துக்கு வேகட்டும், எதுவும் பண்ணாத.
ஃபுல்லாக வச்சிரட்டா?
ஃபுல்லாக வை.
நிறைய குழம்பு.
சோறு வச்சு விடுங்க ஒரு பக்கமா.
5 நிமிஷம் கொதிச்சு 5 நிமிஷம் மீன் வந்தா போதும். 2.75 குழம்பு ரெடி.
சாசா சொல்லுது, ஏன்டா கத்திட்டு இருக்கீங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது.
அம்மா எவ்வளோ? 1.5 கிளாஸா? 3 கிளாஸ்.
3 ஊத்து.
ஓகே, லைட்டாக உப்பு பார்த்துட்டு
ஐயோ, அதை எத்தனை தடவை உப்பு பாப்ப?
பேசலாம்.
ஆ சிம்மில் வைக்கணுமாம்மா? ஆ மீன் போட்டுட்டு கொதிக்க விட்டு சிம்மில் வைக்கணும்.
ஆமா, கொதிக்க விட்டு சிம்ல வை. நல்லா கொதிக்க கத தள தளன்னு கொதிக்க விட்டு சிம்ல வச்சு விட்டுரு 5 நிமிஷம்.
ம் ம் சரி, ஓகே. நம்ம வந்து நல்லா மசாலா தடவி வச்சு மீன் போட்டுடலாம். என்னன்னே தெரியல எனக்கு, இந்த மீன் வந்து மசாலா தடவாமல் மீன் போட்டால் வந்து எனக்கு ஏதோ பிடிக்க மாட்டேங்குது. அம்மா செஞ்சு அப்படியே கொடுத்தனால எனக்கு பழகிருச்சா இல்லை இனி என்னன்னு தெரில. பச்சை மீன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் மீனில் வந்து இப்படி இது போடாமல் விட்டா. எல்லா மீனும் போடுறது தானம்மா?
போடு.
அதுக்குள்ளே வந்து நம்ம கிண்டிடக்கூடாது. கிண்டுனா வந்து நம்ம மீன் குட்டி உடஞ்சிருவான். அதனால கிண்டாமல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு கரண்டி போட்டு மூடிடலாம். நல்லா இங்கே முன் நடுவுலலாம் கொத கொதன்னு வந்ததுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். அம்மா என்ன பண்ணுற?
மாடு மேய்க்கிறேன்.
டேப்ல பார்க்கறதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்கு, போய் இந்த கேமா விளையாடுவ நீ.
சரி, நீ என்னத்த பாப்ப? இப்ப எனக்கு தெரிஞ்ச
கேம் நான் நல்ல கேமாச்சும் விளையாடுவேன், உன்ன மாதிரி இது போன கேம் விளையாட மாட்டேன்.
நீ விளையாடுற கேம் எனக்கு பிடிக்கல, நான் விளையாடுறது உனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். அதுக்காக எனக்கு எப்படி நீ பிடிக்காதுன்னு சொல்லுவ? என்ன
அவ்வளோதான். அஸ்பக்கு வந்து அரிசி வச்சேன், அதுவும் வந்து விசில் வரப்போகுது.
நல்லா ஃபுல்லா கொதிக்குதா தலை தலைன்னு?
ஆஃப் பண்ணிட்டா குழம்ப வந்து நம்ம குழம்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு.
ம்
இப்போ தண்ணி எடுத்து வச்சிருட்டா?
ம்
அம்மா இப்படி இப்படி பண்ண சொன்னாங்க. குழம்ப வந்து இப்போ தாளிச்சு ஊற்றிட்டா?
நல்லா பொரிய விட்டு போடு கருவேப்பிலை.
ம்
சத்தியமா இதெல்லாம் ஒரு தாளிப்பு காசுல வீடியோல.
என்ன நிறைய ஊற்றணுமா?
மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவல் நல்லா இருக்கஸ்மா.
ம் குழம்பு
குழம்பு சூடாக இருக்கு, சாப்பிடல.
போட்டாத்தா உங்களுக்கு? வாங்க,
நல்லா இருக்கு அஸ்மா, மீன் குழம்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? புகழ்ச்சி வேண்டாமே.
புகழ்ச்சி வேணாமா? என்னென்ன சொல்லுது பாருங்க. எப்பா ஒரு வழியா மீன் குழம்பு சாப்பிட்டாச்சுப்பா.
அம்மா தான் கேட்டுட்டே இருந்தாங்க மீன் குழம்பு.
ம் மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாளாச்சு, ஒரு மாசத்துக்கு மேலேயாச்சு மீன் சாப்பிட்டு. அவ்வளோதான்.
ஆமா, ரெண்டாவது மாதிரி சாப்பிட்டேன் கருவாடு.
கருவாடு
அம்மா நவர மீனும் சங்கரா மீனும் ஒன்று தானா?
அது வேற இது வேற.
ஆ சுட்டுச்சு.
நீ பேசுறதுக்கு இல்லை, சாப்பிட்ற வேலை தான் என்ன.
சாப்பிட்றதுக்கு தான் இருக்கா?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வந்து வெற்றிகரமாக மீன் வறுவல், சங்கரா மீன் குழம்பு,
இல்லை நானும் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். அத்தா எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
வெலை மீன் வறுவல் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
வாங்க, நீங்கள் நான் வந்து மீன் வீடியோ நிறையா போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். சூப்பராக செஞ்சுருக்கு.